சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா ஜோன்ஸ் ஒரு சின்சியர் ஆஃபீஸர். அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க?
நான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், விசாரிங்க.
ஆமாம், உங்கள் ஹஸ்பண்ட் பிரவீன் காணாமல் போனதுக்கு உண்மையிலே மரியா ஜோன்ஸ் தான் காரணம்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்களா?
Sir, I'm not joking. நான் சந்தேகப்படுறதுக்கு சரியான காரணம் இருக்கு. முடிஞ்சு போன மல்லிகா கேஸ மறுபடியும் ரீஓபன் பண்ணி பிரவீன ஜெயிலுக்கு அனுப்பிச்சது இந்த மரியாதான். ஜெயிலுக்குள்ள இருந்த என் பிரவீன கொலை பண்ண முயற்சி பண்ணதும் இவங்களாத்தான் இருக்கும். நான் தெரிஞ்ச ரிஸ்க் எடுத்து தான் அவரை கல்யாணம் பண்ணிருக்கேன். மரியா அவரை ஷூட் பண்ணிடுவாளோன்னு பயம் கூட எனக்கு இருக்கு. என் ஹஸ்பண்ட் யாரோட மகன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க தான் உடனடியா ஆக்ஷன் எடுக்கணும்.
சரி, நான் நடவடிக்கை எடுக்கிறேன். நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் போயிட்டு வாங்க.
Thank you.
ஏமா, அந்த பொண்ணு தான் முட்டாள்தனமா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொன்னா நீயும் தைரியமா ஹையர் ஆபீஸ் கூட சொல்லிட்டியாமா? எனக்கு என்னமோ உன்னை கார்னர் பண்றதுக்காகவே இந்த கடத்தல் நாடகம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். உன்னை பழி வாங்குறதுக்காகவே அந்த பையனுடைய அப்பாவே அந்த பையனை கடத்திருக்கலாம் இல்லையா?
ச்சே, இல்லப்பா, அதுக்கெல்லாம் சான்சஸ் ரொம்ப கம்மி. அந்த ஆள் அயோக்கியனே தவிர அவன் மகன் மேல அவனுக்கு பாசம் அதிகம். என் சந்தேகம்லாம் அந்த பொண்ணு மேலதான்.
அந்த அமெரிக்கா பொண்ணியா சொல்ற?
ஆமா, அவ தான் அந்த பையனை ஒளிச்சு வச்சுட்டு டிராமா பண்றாளோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ற?
அவளை பார்க்கும்போதே தெரியுதேப்பா, அந்த பொண்ணுக்கு அசால்ட்டுத்தனம் ஜாஸ்தி. எந்த லெவலுக்கும் போகக்கூடிய ஒரு டைப். அவளுக்கு இருக்கிற திமிருத்தனத்தை வச்சு பார்க்கும்போது அந்த பையனை லவ் பண்றது உண்மையா இல்ல அதுவும் பிளேயாங்கிறது எனக்கு தெரியல. எப்படி பார்த்தாலும் சந்தேகமா இருக்கு.
தேவையில்லாத டென்ஷன்லாம் இழுத்து விட்டுக்க வேண்டியிருக்கு. அம்மா, இந்த கடத்தல் விஷயம் உனக்கு எதிராக வர்றதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த வேலையை ரிசைன் பண்ணிடம்மா.
என்னப்பா சொல்றீங்க?
நீ எவ்வளோ தூரம் மனசு நொந்து வேலையை ரிசைன் பண்றேன்னு சொன்னப்பெல்லாம் நான் வேண்டான்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ சொல்கிறேம்மா, தயவு செஞ்சு வேலையை ரிசைன் பண்ணிடு. நாம பேசாம திண்டிவனத்துக்கே போயிடலாம், போய் நிம்மதியாக இருக்கலாம்.
ஐயோ வேண்டாப்பா, நான் அப்படி செஞ்சேன்னா பிரவீனை நான் தான் கடத்தினேங்கிற குற்றச்சாட்டு உண்மையாயிடும். பா, எங்க இருந்தோ வந்தவனுக்காக நாம ஏன்ப்பா பயப்படணும்?
சேச்சே, அவளுக்காக சொல்லம்மா, கொஞ்சம் மன நிம்மதியோடு இருக்கலாம்னு சொல்ல வர்றேன்.
இல்லப்பா, பிரவீனை தேடி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வேணும்னா நான் வேலையை விடுறத பத்தி யோசிக்கிறேன். பட் இந்த பிரச்சனையை நான் சந்திச்சே ஆகணும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம்.
உங்ககிட்ட என்ன நடவடிக்கை எடுக்கலான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் சார்.
காணா போனது என் பையன். ஆனால் நான் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கல, என் மருமக கொடுத்துருக்கா பாருங்க. அது சரி, கம்ப்ளைண்ட் யார் கொடுத்தா தான் என்ன? மரியா மேலே சந்தேகம் இருந்தால் டிபார்ட்மெண்ட்டில் என்ன ஆக்ஷன் எடுப்பீங்களோ அதை தாராளமாக எடுங்க. இதில் என்னென்னு சம்மந்தப்படுத்தாதீங்க. இது என் வீட்டு பிரச்சனைன்னு பார்க்காம வந்திருக்க கம்ப்ளைண்ட்டில் என்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ அதை செய்யுங்க. ஓகே?
ஓகே சார், ஆக்ஷன் எடுக்கிறேன் சார்.
ஓகே, இந்தாங்க.
Thank you sir.
Right.
வணக்கம்மா.
வாமா.
நான் ஐயாவை பார்க்கணும்.
அப்படியா? எங்க நம்ம வீட்ல குடியிருக்காங்களே மீனா, உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
ஆ ஆமாம், அப்படியா? இதோ வரேன். வாமா.
வணக்கங்க.
அம்மா, என்ன விஷயம்?
உங்களுக்கே தெரியும், நானும் என் மகளும் உங்கள் வீட்டில் குடியிருந்தோம். இப்போ என் மகன் என் கூட இல்லை. என் ஒருத்திக்கு அவ்வளோ பெரிய வீடு தேவையில்லை. அதனால கம்மி வாடகையில் ஒரு வீடு பார்த்து டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும். அதனால உங்ககிட்ட இருக்கிற அட்வான்ஸ்ல ஒரு 15,000 மட்டும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். மீதி பணத்தை நான் சாவி கொடுக்கும்போது வாங்கிக்கிறேன். இல்ல, அவங்க முழு பணத்தையும் கொடுத்தாதான் சாவி கொடுப்போன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன். தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க
நீங்கள் வீட்டை பூட்டி சாவி என்கிட்ட கொடுங்க, அப்புறமா முழு பணத்தை கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் என்னால் செய்ய முடியாது.
சார். அதுக்கு இல்லை சார்,
இந்த பாருமா, அந்த பேச்சுக்கே இடமில்லை. இப்படித்தான் அட்வான்ஸ் பணத்தை ஒருத்தர் கேட்டார். அவரை நம்பி முழு பணத்தையும் கொடுத்தேன். வீட்டை பூட்டி சாவியை எடுத்துகிட்டு போனவன் திரும்பி வரவே இல்லை. இதை பாரும்மா, சாவியை கொடுத்துட்டு அப்புறமா அட்வான்ஸ் பணத்தை வாங்கிட்டு போ.
இல்லை சார்.
அதான் போம்மா போம்மா. ஏய், வேறு சாவிக்கு வாடி.
சார் வண்டி ரெடி ஆயிடுச்சு.
நீ இந்த வீட்டை பார்த்துக்கோ.
சரிங்க சார்.
என்னை ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிட்டு நீங்கள் வர்ற மாதிரி இருக்கும், வேலை இருக்கு.
சரிங்க சார்.
ஓகே வா.
வணக்கம் சார்.
அடடே வாங்க சார், உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன சாப்பிட்றீங்க? Juice, cool drinks?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார். அவசரமாக வர சொன்னீங்களா, என்ன எதுன்னு கேட்டு போகலான்னு ஓடி வந்தேன்.
உங்கள் வீட்டில் குடியிருக்கிறாங்களே மீனா, அவங்க எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க.
ஆமாம். அப்படியா?
பாவம் இப்போ ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. இதில் 20,000 இருக்குது. இதை நீங்களா மனசு மாதிரி அட்வான்ஸ் பணத்தை திருப்பி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இதை வச்சு அவங்க புது வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொல்லுங்கள். உங்கள் வீட்டை அவங்க எப்போ காலி பண்ணிவிட்டு வீட்டு சாவி உங்ககிட்ட வந்து கொடுக்குறாங்களோ அப்போ அவங்க கொடுத்த அட்வான்ஸ் பணம் 20,000 ரூபாயை என்கிட்ட வந்து கொடுத்துருங்க. எனக்காக இந்த உதவியை நீங்கள் செய்யணும்.
சரி சார். இவ்வளோ தூரம் ஏன் விட்டு காரமிச்சு வர வச்சு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறீங்க. இந்த பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துறேன், ஓகேயா?
அப்புறம் இந்த பணத்தை நான் தான் கொடுத்தேன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது. அதை கொஞ்சம் முக்கியமாக பார்த்துக்கோங்க.
சரி சார், அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க சாவி என்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கொடுக்குற 20,000 ரூபா அட்வான்ஸ் பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்துறேன், ஓகேயா?
ஓகே சார், வாங்க.
அப்போ சரி, நான் வரட்டுமா சார்?
இந்தாங்கம்மா. என்ன பண்ணுதுமா?
அப்பா
இருங்க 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 இருங்க, மெதுவாதான் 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 தேய்க்கிறேன்.
போதுமா?
ரொம்ப வலிக்குதாம்மா?
காஞ்சனா, உனக்கு நானும் ஒரு சுமையா இருக்கேன்லம்மா.
அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. நீங்க இப்படி சொல்றதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. தாய் சுமையாக முடியுமா?
இல்லம்மா, நீ கம்பெனில பெரிய பொறுப்புல இருக்க. அங்கே உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். இதுல வேற இங்க இருக்கிற வேலையெல்லாம் வேற பார்த்து என்னையும் கவனிச்சுக்கிற. என்னால உனக்கு ரொம்ப கஷ்டம்மா.
இதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லம்மா. நான் யாருக்கு செய்யறேன்? என் அம்மாவுக்கு தானே. நான் செய்யறதுல ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன்.
காஞ்சனா, உன் சேவையில நான் குறை சொன்னா இந்த ஜென்மத்துக்கு எனக்கு பாவம் தீராதுமா. நீ எல்லாம் நிறைவதான் செய்யற.
ஆனா என் மனசுலதான் ஒரு சின்ன குறை இருக்கு.
என்னம்மா, எதா இருந்தாலும் சொல்லுங்க, மனசுக்குள்ளேயே வச்சிருக்காதீங்க, நான் நிறைவேற்றுவேன்.
ஒண்ணும் இல்லம்மா, சிறகொடிஞ்சு போய் கூண்டில் இருக்கிற பறவை மாதிரி இருக்க. ஒரே ஒரு தடவை மாயம்மாவை பார்த்துட்டு வந்தா மனசு கொஞ்சம் தெம்பா இருக்கும். ஏற்பாடு பண்றியா?
ஏற்பாடு பண்றேம்மா, போயிட்டு வந்துடலாம். ம் அம்மா மெதுவாம்மா, மெதுவா. கால் எடுத்து இப்படி வைங்க. விடுங்க, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
நீங்க இங்கேயே இருங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
பாத்தீங்களாம்மா, என்ன அங்க வரவிட்டா அவங்க பார்க்க வேண்டியிருக்குமா, அதான் ஆளை விட்டு தடுத்துட்டாங்க. நான் சொல்லல, அவங்க என்ன பார்க்க மாட்டாங்கம்மா. நீங்க பார்த்துட்டு வாங்கம்மா, நான் வெயிட் பண்றேன். பார்த்து ஜாக்கிரதையா கூட்டிட்டு போங்க.
என்னம்மா மாயம்மாவை காணோம்? பூஜையில இருக்காங்களா? அம்மா நீங்க?
நானேதாம்மா. இந்த சக்கரை நாற்காலியை மட்டும் நம்பாத, உன் சொந்த கால்ல நிக்க பழகிக்க.
என்னால முடியலையம்மா.
முடியும், உன்னால முடியும்னு நம்பு, உன்னால நிச்சயமா முடியும். எழுந்திருச்சு வா, முயற்சி பண்ணு.
முடியலையம்மா.
முடியாதுன்னு நினைச்சா உன் மனசு முடங்கிடும். உன் மனசு முடங்கிட்டா உன் வாழ்க்கையும் முடங்கிடும். அப்படி நினைக்காத, உன்னால முடியும். இவ்வளோ தூரம் என்னை பார்க்கணுங்கிற நம்பிக்கையோட வந்திருக்கல்ல, அந்த நம்பிக்கை உன்னை நடக்க வைக்கும். எழுந்து வா.
என்னன்னு தெரியலம்மா, எல்லாரையும் ஒரு தடவை பார்க்கணும் போல இருந்தது, அதனாலதான் வந்தேன்.
ஏம்மா அப்படியெல்லாம் நினைக்கிற? நீ கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியெல்லாம் பார்த்துட்டு தீர்க்காயுசா இருக்க போற. இது கர்ம வினை ஜானகி. நீ மட்டும் இல்ல, நானா இருந்தாலும் இதை அனுபவிச்சுதான் ஆகணும்.
கடவுளின் அவதாரங்கள்னு சொல்றவங்க கூட கர்ம வினைக்கு கட்டுப்பட்டு கஷ்டங்களை அனுபவிச்சு தான் இருக்காங்க. என்ன பாரு, இப்ப என் மகளை என்னால நேரா பார்க்க முடியல. நானும் அவளும் நேருக்கு நேரா சந்திச்சுக்க போற நாள் சீக்கிரம் நெருங்கிடுச்சு. என்னை பார்க்க முடியலையேன்னு அவ வெளியில நின்னு அழுதுட்டு இருக்கா. இப்ப என்னால அவளுக்கு ஆறுதல் சொல்ல முடியலையே.
உங்க ஆசைப்படியே நம்ம குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருமா? தம்பிங்கெல்லாம் இப்பதான் காஞ்சனாவை புரிஞ்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம குடும்பம் ஒரே பந்தில உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி எல்லாரும் ஒத்துமையாயிடுவாங்க.
எல்லாம் நல்லபடியா நடக்கும். என் மகளை உன்னை நம்பித்தான் ஒப்படைச்சிருக்கேன். என் ஸ்தானத்திலிருந்து நீ தான் அவளை பார்த்துக்கணும். நீ கண் கலங்குனா அவளும் கண் கலங்குவா. தைரியமா இரு.
வரேம்மா.
ம்.
வாங்க சம்மந்தி, உட்காருங்க.
ஏம்மா லக்கி, பிரவீன் பரோல்லேருந்து வீட்டுக்கு வந்ததும் மறுபடியும் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னேன். ஒருவேளை மரியாவை பழி வாங்குறதுக்காக நீயே அவனை எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கியா?
அங்கிள்.
இல்லைம்மா, அப்படி எதுவும் இருந்தால் உண்மையை சொல்லு. ஏன்னா பிரவீனை காணும்னு நீயே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
ஐயோ அங்கிள், பிரவீனை நான் மறைச்சு வைக்கல.
என்னம்மா சொல்ற?
பரோல் முடிஞ்சு பிரவீன் ஜெயிலுக்கு போகாம இருக்கிறதுக்கு நான் வேற பிளான் வச்சிருந்தேன். ஆனா அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு.
நிஜமா தான் சொல்றியா?
ப்ராமிஸ் அங்கிள், நான் நல்ல டீப் ஸ்லீப்ல இருந்தேன். இவர் காலையில எழுந்து எப்போ டாய்லெட்டுக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் அம்மா வந்து என்னை எழுப்புனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் இல்லைன்னு. நான், அம்மா, அப்பா 3 பேரும் வீடு முழுக்க தேடி பார்த்தோம். பிரவீனை காணோம்.
இது வரைக்கும் நீ தான் போலீஸை ஏமாத்துறதுக்கு ஏதோ விளையாட்டு காட்டுறேன்னு தெம்பா இருந்தேன். இப்போ நீ எப்படி சொல்றியம்மா?
ஆனால் அவனை ஜெயிலுக்குள்ளேயே கொலை பண்ணுறதுக்கு முயற்சி நடந்திருக்கு.
அதான் சம்பந்தி, எனக்கும் கவலையாக இருக்கு.
ஒருவேளை பிரவீனை மறுபடியும் ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தியே, அது மரியாவுக்கு தெரிஞ்சு அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவளே பிரவீனை கடத்திருப்பாளோ?
எதுக்கு அங்கிள் பயப்படுறீங்க? பிரவீன் கண்டிப்பா திரும்பி வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
கல்யாணம் பண்ணி அவனோட சேர்ந்து வாழ முடியாமல் அன்லக்கியாக போயிட்டியேம்மா.
நான் எப்பவுமே லக்கி தான் அங்கிள். பிரவீன் தான் அன்லக்கி.
ஏன் லக்கி? பிரவீன் மட்டுமா அன்லக்கி? நானும் தான் அன்லக்கி.
இவன் ஏன் இப்படி பேசுகிறான்?
சார், பிரவீன் மிஸ்ஸிங்க்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
இதை நான் நம்பலாம். பட் சந்தர்ப்பங்களும் சாட்சியங்களும் உங்களுக்கு எதிராக இருக்கே. மல்லிகாவோட மர்டர் கேஸில் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அந்த கேஸை ரீஓப்பன் பண்ணி பிரவீனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது நீங்கள். லக்கி பிரவீன் கல்யாணத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க சொன்னால், சார் நான் தான் அவனை அரெஸ்ட் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்தேன், என்னையே எப்படி பாதுகாப்பு போக சொல்கிறீங்க? நீங்கள் என்னையே திருப்பி கேட்டிருக்கீங்க. நீங்கள் ரொம்ப எமோஷனல் டைப். அந்த பொண்ணு மேலேயும் பிரவீன் மேலேயும் இருக்கிற கோபத்தில் நீங்களே ஏன் அவரை கடத்திருக்கக்கூடாது?
சார், சார் என்ன சார் நீங்க என்ன போய்?
சந்தேகங்கிறது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது மரியா. கடவுளே இருக்காரா இல்லையான்னு சந்தேகம் இருக்கு. அதனால உங்க மேலே வந்த கம்ப்ளைண்ட்டை தீர விசாரித்து உண்மையை கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நான் உங்களை சஸ்பெண்ட் பண்ணுறேன்.